Telangana மாநிலத்தின் ஹைதராபாத்திலிருந்து கன்னியாகுமரி வரை புதிய வாராந்திர சிறப்பு ரயிலை இயக்கப் போவதாக தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலை, சிதம்பரம், கும்பகோணம், தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி வழியாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஒரு மாறுபட்ட வழித்தடத்தில். ஆனால் இந்த ரயில் ஹைதராபாத்திலிருந்து தான் புறப்பட போகின்றதா? இதன் மூலமாக கிடைக்க போகும் பயன்கள் எல்லாம் என்ன? திருவண்ணாமலைக்கு இதன் மூலமாக முக்கிய பயன் உள்ளதா? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக ஹைதராபாத்தின் சார்லப்பள்ளி என்கிற டெர்மினலில் இருந்து கன்னியாகுமரி வரை வாராந்திர சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது என்னப்பா புதுசா சார்லப்பள்ளி அப்படின்னு ஒரு டெர்மினல் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது பாத்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட் லைக் ரயில்வே ஸ்டேஷன், ஹைதராபாத்தோட ஒரு புது டெர்மினல். எப்படி பெங்களூருக்கு எஸ்எம்விடி பெங்களூர்னு ஒரு புது ஸ்டேஷனை ஏர்போர்ட் மாதிரி ஓபன் பண்ணாங்களோ அதே மாதிரி ஹைதராபாத்துக்கு சார்லப்பள்ளி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனை ஓபன் பண்ணாங்க. இப்போ சென்னை சென்ட்ரல் இருந்து ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டு இருந்த டெய்லி சூப்பர் ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சார்லப்பள்ளி வரைக்கும் தான் போகுது. செகந்திராபாத், ஹைதராபாத் இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு கன்ஜெஷன் குறைக்கிறதுக்காக இந்த சார்லப்பள்ளி அப்படிங்கிற ஒரு புது ஸ்டேஷன் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அங்கிருந்து தான் இந்த சிறப்பு ரயிலை பதிமூன்று வாரங்களுக்கு இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. பொதுவாக தென் மாவட்ட மக்களிடையே நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கை இருந்து வருகின்றது. தாம்பரம் வரை இயக்கப்படும் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயிலை நாகர்கோவில் அல்லது கன்னியாகுமரி வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. இதனை பரிசீலனை செய்து தெற்கு ரயில்வேயும் ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்பியது. ஆனால் ரயில்வே வாரியம் அந்த பரிந்துரையை நிராகரித்து விட்டது. ஏனென்றால் இந்த ரயில் சென்னைக்காக இயக்கப்படும் ஒரு ரயில். அந்த ரயிலை மீண்டும் பல நூறு கிலோமீட்டரை தாண்டி நீட்டிக்க வேண்டும் என்றால் பொதுமக்களுடைய தேவை அந்த ரயிலுக்கு அதிகமாகும் என்பதனால அந்த ரயிலை நீட்டிப்பதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனாலும் குறிப்பிடப்பட்ட விழா காலகட்டங்களில் சிறப்பு ரயில்களை தொடர்ந்து அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் இயக்கிட்டு இருக்கிறாங்க தென் மாவட்டங்களுக்கு ஹைதராபாத்ல இருந்து. குறிப்பாக தெற்கு ரயில்வே சார்பாக நாகர்கோவில் காச்சிகுடா இடையே ஒரு வாராந்திர ரயிலும், அதே நேரத்தில் தென் மத்திய ரயில்வே சார்பாக காச்சிகுடா மதுரை இடையே வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலும், காச்சிகுடா நாகர்கோவில், காச்சிகுடா மதுரை இடையே சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுகின்றது. குறிப்பாக சிறப்பு ரயில்கள் அனைத்துமே திருவண்ணாமலை மையமாக வைத்து இயக்கப்படுகின்றது. திருவண்ணாமலை வழியாக இயக்கப்படும் அனைத்து சிறப்பு ரயில்களும் முழு வெற்றியை தான் பெற்றுள்ளது. எந்த ஒரு ரயிலும் ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. இப்போ Secunderabad to Villupuram, Kacheguda to Madurai, Nagercoil to Kacheguda இது மாதிரி ட்ரெயின்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரூட் வழியா தான் ஆபரேட் ஆயிட்டு இருக்குது. இப்போ வரப்போற இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் இந்த ரூட்ல தான் ஆபரேட் பண்ண போறாங்க. Train number zero seven two three zero zero seven two two nine Charlapalli Kanyakumari Charlapalli weekly special. இது ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக மொத்தமாக பதிமூன்று வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளது. சார்லப்பள்ளியிலிருந்து ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பதிமூன்று புதன்கிழமைகளில் இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு மறுநாள் வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு நாற்பதுக்கும் தஞ்சாவூருக்கு ஐந்து நாற்பத்தி இரண்டு மணிக்கும் வந்து கன்னியாகுமரிக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் உடனடியாக அந்த ரயில் புறப்பட உள்ளது. கன்னியாகுமரியில் கிளீனிங் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்ச பிறகு கன்னியாகுமரியிலிருந்து ஏப்ரல் நான்காம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை பதிமூன்று வெள்ளிக்கிழமைகளில் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தஞ்சாவூரிலிருந்து ஒன்று இரண்டு மணிக்கும் திருவண்ணாமலையிலிருந்து மாலை ஆறு இரண்டு மணிக்கு என புறப்பட்டு மறுநாள் சனிக்கிழமை காலை பதினொன்று நாற்பது மணிக்கு சார்லப்பள்ளியை சென்று சேரும். இவ்வாறு இந்த சிறப்பு ரயிலை பல முக்கியமான நகரங்களை இணைக்கும் வகையில் இயக்க போறாங்க. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்இ சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது சார்லப்பள்ளியிலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, நடிக்குடி, சாட்டினப்பள்ளி, குண்டூர், தெனாலி, சிராலா, ஒங்கோல், நெல்லூர், ரேணிகுண்டா, திருத்தணி, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்கப்பட இருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு ஹைதராபாத்திலிருந்து தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது நீண்ட நாட்களாகவே இருந்து வருகின்றது. மேலும் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழித்தடத்திலும் ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வச்ச நிலையில் ஏற்கனவே காச்சிகுடா மதுரை இடையே செல்லக்கூடிய ரயில் இந்த வழித்தடத்தில் செல்கின்றது. தற்போது கூடுதலாக கன்னியாகுமரிக்கு ஒரு ரயிலும் ஹைதராபாத்துக்கு இந்த வழித்தடத்தை இணைக்கின்றது. மேலும் தென் மாவட்டங்களிலிருந்து காலை நேரத்தில் திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகளும் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். பல்வேறு கோவில் நகரங்களை இந்த ரயில் இணைக்கின்றது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மேலும் தெலுங்கு மாநிலங்களான ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு ரயிலாக இருக்க போகின்றது. திருவண்ணாமலையில் வந்து அவர்களுடைய அனைத்து பணிகளையும் முடித்த பிறகு மீண்டும் ஹைதராபாத் புறப்பட்டு செல்லும் வகையில் ஒரு பெர்ஃபெக்டான டைமிங்ல இந்த ட்ரெயினோட டைமிங்ஸ் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. எனவே ஹைதராபாத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்ஃபேக்ட் சென்னை போறீங்கன்னா கூட நீங்க திருத்தணியில் இறங்கி இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா திருத்தணியிலே ஸ்டாப்பிங் கொடுத்திருக்காங்க. பதிமூன்று வாரங்களுக்கு ஹைதராபாத்தின் சார்லப்பள்ளியில் இருந்து கன்னியாகுமரிக்கு வாராந்திர சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கான முன்பதிவு மிக விரைவில் துவங்கப்படும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.